அங்கே பாணர் ஆழ்ந்த பக்தியில் பாடிக்கொண்டிருந்தார். கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். நான் வந்ததை அவர் கவனிக்கவில்லை. சற்று சீற்றத்துடன் நகர்ந்து செல்லுங்கள் என்று சொன்னேன். அதுவும் அவர் காதில் விழவில்லை. அவ்வளவு ஆழ்ந்த பக்தி. சொல்ல சொல்ல நகராமல் இருக்கிறாரே என்ற கோபத்துடன் ஒரு கல்லை விட்டெறிந்தேன் பாணர் மீது. அப்பொழுதுதான் அவர் தியானம் கலைந்து அடடா அபச்சாரமாயிற்றே என்று தூர விலகிச் சென்றார். இதற்கு மேலே ஜலம் எடுத்துக்கொண்டு நானும் கோயிலுக்கு சென்ற போது அங்கே அரங்கனின் உள்ள சீறி இருந்தது. நம் பாணரை காயப்படுத்தினீர், அவருக்கு நீர் கொடுத்த கல்லை எமக்கே கொடுத்தார் போல், இப்பொழுதே அவரிடம் சென்று அபராத க்ஷமாபணம் செய்து கொண்டு அவரை என்னிடம் அழைத்து வாரும் என்று அரங்கன் கட்டளையிட்டுள்ளான். அதை நிறைவேற்றவே நானும் ஓடுகிறேன். பாணர் அடியனுடன் திருவரங்கத்திற்கு எழுந்தருள வேண்டும். அரங்கனின் கட்டளை. சற்று முன் அடியேன் செய்த பெரிய அபச்சாரத்தை க்ஷமித்து அடியனை அனுகிரகிக்க வேண்டும். அடியனுடன் திருவரங்கத்திற்கு எழுந்தருள வேண்டும்.
அபச்சாரம் அபச்சாரம்! தேவரீர் இப்படியெல்லாம் சொல்லலாமா?
இல்லை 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 இல்லை, அடியனை க்ஷமித்தருள வேண்டும். தயவு செய்து அடியனுடன் திருவரங்கத்திற்கு எழுந்தருள வேண்டும்.
திருவரங்கத்திலே கால் வைப்பதா? எப்பேற்பட்ட அபச்சாரம் இது! அடியேனால இயலாது.
சரி, தேவரீருக்கு திருவடி வைக்க இஷ்டமில்லை என்றால் அடியேன் தேவரீரை தோளில் தூக்கிக் கொள்கிறேன்.
ஆஹா, இந்த பாணர் இப்பொழுது முனிவாகனராயிட்டார். இவர் ஆழ்ந்த பக்தியிலேயே பாடக்கூடியவர். திருப்பாணாழ்வார் என்றும் கூறலாம்.
லோகசாரங்க மகாமுனியும் திருப்பாணாழ்வாரும் பக்தர்களும் கோவிலுக்குள்ளே நுழைந்து அரங்கன் சன்னதிக்கு செல்கிறார்கள்.
அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி நீர்மதிலரங்கத்தம்மா திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள் நனவொக்கின்றதே.